மக்களே நாங்கள் வஞ்சர மீனை நாங்கள் வறுக்கிறோம் ஒத்துட்டுருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குது கம்மியாக இருக்குல்ல போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள் பீஸ்லாம் இதாங்க நானூற்றா பரவாயில்ல எங்கள் அத்தை மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மாங்காய் போட போகிறாங்க மாங்காய் மீன் குழம்பு மாங்காய் போட்ட மீன் குழம்பு இது வஞ்சிர மீன் காமினேஷன் நல்லா இருக்கா அப்புறமா இது வந்து கவலை பண்ணி வச்சுக்கோங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்களா கமெண்ட் பண்ணுவாங்களா இல்லையோ நாங்கள் எங்கள் கடமையாக நாங்கள் செய்வோம் அவங்க கடமையாக பொறுமையாக செய்வாங்க எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது நல்லா ஊற வச்சிருக்கோம் நாங்கள் என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னா நாங்கள் சில்லி பவுடரு கரம் மசாலா தனியா பவுடர் அப்புறம் சிக்கன் மசாலா இஞ்சி பூண்டு விடுது அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் போட்டிருக்கோம் போட்டு வீட்டை ஒரு ப்ரிப்பரேஷன் இது அது வந்து எங்கள் அத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்களோட மீன் குழம்பு ரெசிப்பியை எனக்கு மீன் குழம்பு அந்தளவுக்கு வைக்க தெரியாது நம்மளுக்கு தெரிஞ்சுதான் ஃப்ரை மட்டனு சிக்கனு இறால் நண்டு இதுதான் மீன் குழம்பு தான் சரியாக வைக்க தெரியாது நான் மற்றபடி நல்லா வைப்பேன் வஞ்சிர மீனை சாப்பிட போகிறோம் வஞ்சிர மீனை சமைச்சிட்ருக்கோம் மக்களே பாயிண்டு நல்லா இருக்குது அதுக்கான டிஷ்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு அதுக்குள்ளே போட வேண்டியது மீன் குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் புளி கட்ட மக்களே வீடியா இருக்க குஷியில் தேங்காய் ஊற்றிட்டே பாருங்களேன் ஓகே மக்கள் நாங்கள் சமைக்கிறதுக்கு வந்தாச்சு எங்கள் அத்தை மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு போடுறாங்க என்ன போடுறாங்க வெந்தயம் போடுறாங்க ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படி செய்வது வெந்தயம் போடணும் கடுகு கடுகு போடணும் கடுகு போட்டுட்டாங்க ஃபஸ்ட்டு சாரி நான் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் வெந்தயம் கழுக நல்லா பொறிஞ்சி வருதுங்க பார்த்தீங்கன்னா வெந்நிலமாக ஆயிடுச்சு இதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேத்திலையும் வெங்காயத்தையும் போட போகிறாங்க எங்கள் அத்தை ம் போட்ட போடுங்க அம்மா எங்கள் கேமரா போச்சு ம் இது வஞ்ச மீனாக நல்லா திருப்பி விட்டாச்சு ம் நாங்கள் சொல்கிறோம் வெங்காயம் கருவேப்பில எல்லாத்தையும் போட்டு நல்லா வளர்ந்துடும் பொன்னிடாமல் ஆகணும்ல ஸோ அதுக்காக சைட் பையில் எல்லாமே ரெடியாக இருக்குது கரைசல் ரெடியாக இருக்குது தக்காளி மாங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது இன்னொரு வஞ்சிர மீனும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துட்டுருக்கு நான் பண்ணுற டிஷ் இது தான் ஸோ மக்களே இப்போ எடுத்துடணும் ஓகேவா மக்களே வஞ்சள மீன் வந்து ரெடி நம்ம சூளம்பாதை அழகாக சைடில் எடுத்துடலாம் நல்லா இருக்குங்களே எங்கள் அத்தா அங்கே பாருங்கள் அதை தொலைவிடுறாங்க நான் இங்கே பாருங்கள் நல்லா கிடைச்சிக்க செம்மையாக இருக்குல்ல அடுத்தது வந்து பாருங்கள் நல்ல பொன்னிடமாக வெந்துடுச்சு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாவாக என்ன போட போகிறீங்க அத்தை தக்காளி எல்லாம் போடு பச்சை மிளகாய் போட போகிறாங்க ம் ஓகே நான் நெக்ஸ்ட்டு சுற்றிக்கு போட்டாச்சு இப்போ தொலைவிட்டாச்சு சொல்லிட்டு தானே போட சொன்னேன் நான் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே போட்டாங்க தக்காளி பச்சை பசங்களுக்காக போட்டாச்சு அடுத்தது மசாலா போட போகிறாங்க இது இடையில் எங்கள் மாமா வந்தாச்சு வாசனை பிடிச்சிட்டு எங்கள் மாமா வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு மூணு ஸ்பூன் போட்டாச்சு காரம் ம் போதும் சார் போதும் மஞ்சத்தூள் இருக்குது போதும் இருக்கும் என் மஞ்சத்தூள் பக்கத்தில் இருக்கும் ஆமாம் இருக்கு ம் ஊற்றுறாங்க நாங்க சமைக்கிறோம் எங்க வீட்டுல நாங்க தான் புள்ளிங்கள் வேற யாரும் வேற எந்த புள்ளி இல்லை நாங்க புளியே உள்ள போட்டாச்சு அப்புறம் என்ன இருக்கு உப்பு போட்டாச்சு தேவை அளவுக்கு போட்டாச்சு போட்டாச்சுன்னா உப்பு போடணும் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்

ஓகே ஊத்தியாச்சு பாருங்க அதே ஊற்றியாச்சு அந்த தேங்காய் வந்து இன்னொரு மீன் குழம்பு விற்க போகிறோம் அதுக்கு இப்போ தேங்காய் எல்லாமே ஊற்றியாச்சு புளி எல்லாமே ஊற்றியாச்சு இது வந்து சுண்டை மேலே எண்ணெய் பெரிய வரைக்கும் வெயிட் பண்ணணும் அவ்வளோதான் அதுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி மீன் போட வேண்டாமோ சாதி மக்களே மீன் போடணும்ல அதுதான் இப்படி தான் இருப்பாங்க செஃப்லாம் நல்லா நடக்குதுங்க பாத்தீங்களா இது நம்மள்தானு இதுதான் கீதா செல்வா ஓகே நம்மளோட ப்ராசஸ் நல்லா இருக்கா மீனை போட்டாச்சு தலை போட்டாச்சு அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சது தலை இது இதுதாங்க அப்புறமா காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்க அந்த மீனுங்க அது வெள்ளை மீன் தெரியுதுங்களா மீன் இதுதான் இன்னைக்கு குழம்பு தெரியுதுங்களா செம்மையா இருக்குல்ல கொதிக்குது கொதிக்குது மீன் இங்க கொதிக்குது மீன் நான் வஞ்சட மீனா வறுக்கிறேன் வருக்குறேன் வறுக்கிறேன் வருத்தே இருக்கும் மக்களை என்ன பிரிஞ்சு வந்திருக்கு மக்களே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா இவங்கெல்லாம் என்ன பிரிஞ்சு வந்தாச்சு அதுக்கே கற்ற வச்சு கேண்டி வச்சு இது பண்ணிட்டாங்க அடுத்த சுற்று நானும் போட்டுவிட்டேன் ஓகே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சாத்த மீன் குழம்பு ரெடி வஞ்சர மீன் ரெடி சொன்னாங்க சாப்பிட போகிறோம் மீன் குழம்பு வஞ்சர மீன் ரெடி இது வஞ்சிர மீன் இது வந்து வேல மீன் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க எப்படி இருக்குதா நீ பார்க்கவேங்க தாத்தா காத்துல சாப்பிடறாரு பயப்படுறாரா எங்க அத்தை வச்சு மீன் குழம்பு பார்த்து பயப்படுறாரா அத்தை என்னது சாப்பிட மாட்டேக்காரு சரி தாரு நீ டேஸ்ட் பண்ணா டேஸ்ட் பண்ணுங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க